நம்ம ஊர் கிளைமேட் எப்படி இருக்குது தெரியுமாங்க? ஊட்டி மாதிரி ஜர்க்கின் போட்டு அலையலாங்க. செமையான லொக்கேஷனில் ஒரு ஏக்கர், ஒரே ஒரு ஏக்கர் மட்டும்தான் நம்ம தென்காசி மாவட்டத்தில். வெறும் 8 லட்ச ரூபா தான் ஒரு ஏக்கர் இடம். நெல் வயலை பாருங்கள். இங்கோடி பார்த்தா நெல் வயல், தோப்பு, அங்கோடி பார்த்தீங்கன்னா ஊர், நல்லா பசுமையான கிராமம், பச்சை பசேன்னு இருக்குது. நம்ம சேந்த மரத்துலேருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர் வந்தோம்னா போதும், நல்லா ஜம்முன்னு அங்கே சுற்றி சுற்றி காட்டினேன். அங்கே தென்னை மரத்தெல்லாம் காட்டி தோப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல சூப்பரான லொக்கேஷனுங்க. நம்ம தென்காசி மக்களுக்கு ஒரே ஒரு ஏக்கர் இடம் பார்த்துக்கிட்டே இருப்பியா, அதுவும் வெறும் 8 லட்ச ரூபா வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்கவங்களுக்காண்டி ஒரு சூப்பரான லேண்டுங்க. பாருங்கள், நல்லா அருமையான லொக்கேஷனில் நம்ம இடத்த எடுத்து, அது நல்லா பக்கத்தில் சோளம், மக்காச்சோளம், தென்னந்தோப்பு எல்லாத்துக்குமே தோதுவான இடம். ஒரு ஏக்கர் வெறும் 8 லட்ச ரூபா தான். ஃபைனல் ரேட்டாக சொல்லுதாங்க. உங்களுக்காண்டி தரமாக உங்களுக்கு முடிச்சு தரேன். பக்கத்துலேயே கோழி பண்ணை பாருங்க, ஆப்போசிட்டில் கோழி பண்ணை, மாட்டு பண்ணை, சுற்றி ஃபுல்லுமே நல்லா விவசாயம் தீவிரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. நம்ம இடத்த எடுத்து விவசாயம் பண்ணதுக்கு ஏற்ற இடம் பாருங்கள். பனை மரத்தெல்லாம் பாருங்கள், நுங்கு கிடக்கு. நல்லா சூப்பரான லொக்கேஷனில் வந்திருக்கு. மேலே உள்ள நம்பரை ஃபோனை அடிச்சுக்கிட்டே இருங்க. ஒரு வாட்டி அடித்து எடுக்கலாம், ஒரு 5 வாட்டி அடிங்க, கண்டிப்பாக எடுப்பாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இடத்த எடுத்து தரேன். தார் ரோட்லேருந்து ஒரு கரெக்டாக ஒரு 150 மீட்டர் மண் பாதை வசதி. பாதையை பாருங்கள், அருமையாக இருக்கு. இங்கே இடத்த காட்டினேன், செமையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு 50 அடி ஃப்ரண்டேஜுங்க. உள்ளே போய் இடம் நல்லா கட்டமாக இருக்குது. நல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பெஸ்ட்டான இடம். இந்த மாதிரி செழிப்பான இடம் கிடைக்காது. ஆப்போசிட்டில் காட்டினேன், தென்னந்தோப்பு, மக்காச்சோளம், சோளம் எல்லாமே போட்டிருக்காங்க. பக்கத்து கிணத்துலாம் தண்ணி மேலே வேற கிடக்கு. செமையான லொக்கேஷனில் நம்ம தென்காசி மாவட்டம் ஈச்சந்தா ஊர் பக்கத்தில் வந்திருக்கு, சேந்தமரம் பக்கம். சீக்கிரம் வாங்க, முடிச்சு தரேன்.